ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. ஒரு ராஜா வந்து மக்கள் எல்லார்ட்டையும் கூப்பிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாராம், நான் வந்து 3 மாடு ஜல்லிக்கட்டை விடுவேன், இந்த 3 மாட்டோடைய வாலை பிடிக்கணும், ஓகேவா, மாட்டோடைய வாலை பிடிக்கணும். யார் வாலை பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து என்னோட பொண்ணையும் கட்டி தருவேன், இந்த ராஜ்யத்தையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஃபைன் டே வந்து அதுக்கான எல்லா ப்ரிப்பரேஷனும் நடந்து மாட்டை விடுறாங்க. நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து மாட்டை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்தோடனே பெரிய மாடு பயங்கரமாக இருக்குது, அச்சோ எப்பா இது வேணாண்டா சாமி அப்படின்னு சொல்லி ஓகே ரெண்டாவது மாடில் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுறாங்க. தென் ரெண்டாவது மாடு பார்த்தா அதை விட பயங்கர ஒரு டஃப்பான மாடாக வருது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓகே இதுவும் விட்டுடலாம், சரி லாஸ்ட் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மூணாவது பார்த்தாக்கா கண்ணுக்குட்டி வருது. ஓகே கண்ணுக்குட்டி தானே எல்லாம் சூப்பராக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி குடுக்குடுன்னு ஓடி போய் கண்ணுக்குட்டியை போய் பார்க்க போயிருக்காங்க. பார்த்தா அந்த கண்ணுக்குட்டியோட வாலே இல்லை. ஸோ லைஃப்பில் opportunities, right? The easiest way is first மாடு. ஸோ அந்த அந்த நாட்டை அடையணும், அந்த ராஜாவாக ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவன் மொதல் மாட்டையே வந்து அடக்க ட்ரை பண்ணுவான், அந்த அடக்கியும் இருப்பான். So this is how it works. So லைஃப்பில் வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இது, இதெல்லாம் இது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் போய் தடவி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது. நம்மளுக்கான டைம், லைஃப், வக்தும் வந்து போயிடும். So we have all greatness within us. So லைஃப்பில் வாய்ப்பு கிடைக்கும் போது அதை உடனே பயன்படுத்திடுங்க. இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி don't beat around the bush. Have a great day. Bye.